உலகின் டாப் 10 பணக்கார நாடுகள் லிஸ்ட் இந்தியா பிடித்த இடம் என்ன? இப்பட்டியலில் 10ஆம் இடத்தில் உலகின் சக்தி வாய்ந்த நாடுகளின் ஒன்றான அமெரிக்கா உள்ளது. ஜிடிபி சுமார் 89,105.20 பில்லியன் டாலர் மதிப்பு வைத்திருக்கிறது அமெரிக்கா. இதனையடுத்து கயானா நாடு 9வது இடத்தினை பிடித்துள்ளது. அந்நாட்டின் மொத்த ஜிடிபி சுமார் 94,238.28 பில்லியன் டாலர் இருக்கிறது. எட்டாவது இடத்தில் 95,758.15 பில்லியன் டாலர் மதிப்புடன் புரூனே தருசலாம் நாடு உள்ளது. இந்தியாவிலிருந்து புருனே நாட்டிற்கு சென்ற முதல் பிரதமர் மோடிதான். ஏழாவது இடத்தில் ஜிடிபி சுமார் 97,581.32 பில்லியன் டாலர்களுடன் சுவிட்சர்லாந்து இருக்கிறது. ஜிடிபி சுமார் 1,07,891.95 பில்லியன் டாலர்கள் வைத்து நார்வே நாடு ஆறாவது இடத்தில் இருக்கிறது. ஐந்தாவது இடத்தில் 1,21,605.13 பில்லியன் டாலர்களுடன் கத்தார் உள்ளது. நான்காவது இடத்தில் அயர்லாந்து ஜிடிபி சுமார் 1,33,999.52 பில்லியன் டாலர் வைத்துள்ளது. மக்காவ் நாடு மொத்த ஜிடிபி சுமார் 1,34,041.95 பில்லியன் டாலர் வைத்து மூன்றாவது இடத்தினை பிடித்துள்ளது. லக்சம்பர்க் நாடு 1,52,915.41 பில்லியன் டாலர்களுடன் இரண்டாவது இடத்தினை பிடித்திருக்கிறது. நம்பர் 1 இடத்தில் சிங்கப்பூர் பிடித்துள்ளது. அந்நாட்டின் மொத்த ஜிடிபி சுமார் 1,56,755.35 பில்லியன் டாலர் ஆகும். இந்தியா 124வது இடத்தை பிடித்துள்ளது.